அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். அன்பிற்குரியவர்களே, நவீன தாவா ஏற்படுத்திய தாக்கம் பாதிப்பு என்கிற தலைப்பில் கடைசியாக ஒரு செய்தியை சொன்னோம். அதாவது இன்றைக்கு தாவா செய்வதற்கான தளங்கள் களங்கள் அதிகமாக இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் இஸ்லாம் அல்லாத மக்களை அழைத்து எதை வேண்டுமானாலும் நீங்கள் கேட்கலாம், அதுக்கு நாங்கள் பதில் சொல்கிறோம் அப்படிங்கிற பெயரில் திறந்து விட்டு அதன் மூலமாக அவர்களுக்கு திருப்தி அளிக்கும் முகமாக பதில் சொல்ல வேண்டும் என்கிற அந்த அடிப்படையில் ஹதீஸ்கள் மறுக்கப்பட்டதை நம்ம சொன்னோம். அதாவது ஆரம்பத்தில் இந்த எவர்கள் ஹதீஸை மறுக்கிறாங்களோ அவங்கள பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் வந்து ஹதீஸை ஏற்றுக்கொண்டாங்க. எது வந்து அறிஞர் பெருமக்கள் மூலமாக ஹதீஸ் என்று சரியான தரத்தில் பதிவு செய்யப்பட்டது என்று சொல்லப்பட்டதோ அதையெல்லாம் ஏற்றுக்கொண்டாங்க. அதுக்கு பின்னால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்றைக்கு இவங்க வந்து தாவாவை வந்து முறைப்படுத்தப்படாமல் திறந்து விட்டாங்களோ, எல்லாத்துக்கும் நாங்கள் பதில் சொல்கிறோம் அப்படின்னு கிளம்புனாங்களோ, அன்னைக்கு என்ன செய்கிறாங்க, ஹதீஸ் மறுப்பினுடைய அந்த வேர், அந்த விதை வந்து அங்கே போடப்படுகிறது. ஹதீஸ் மறுப்புக்கான அசல் எங்கே துவங்குதுன்னு சொன்னால் அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்கிறோம் அப்படிங்கிற பேரில் கிளம்புனது. அது மாத்திரமல்ல, விவாதம் என்கிற பேரில், விவாதம் செய்கிறோன்ற பேரில் கிறிஸ்தவர்களை அழைத்து, நாத்திகர்களை அழைத்து அவங்களுக்கு விவாதத்தில் வந்து சில நேரங்களில் வந்து கருத்துக்களை வந்து முறைப்படுத்துவதற்காக எதையும் பேச வேண்டியிருக்கும். நமக்கு வந்து ஆதாரம் தான் முக்கியம், அறிவை விட ஆதாரம் முக்கியம். இஸ்லாத்தில் வந்து அறிவை விட ஆதாரத்தை தான் முற்படுத்தணும். அறிஞர் பெருமக்கள் இதுக்குன்னு பொது விதியை சொல்கிறாங்க, சரிங்களா? அப்போ வந்து அந்த அடிப்படையில் வந்து பார்க்கும்பொழுது இவங்க வந்து விவாதன்ற பேரில் போயிட்டு அங்கே போய் தங்களால் விவாதத்தில் வந்து ஜெயிக்க முடியாமல் விட்டால் ஹதீஸை மறுத்துட்டு வந்தாங்க. நம்ம கண்கூடாக நம்ம பார்த்துருக்கிறோம். இப்போ அந்த அடிப்படையில் வந்து இந்த நவீன தாவா என்பது இன்றைக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த விவாதம் சம்பந்தமாக இன்ஷா நம்ம வந்து பேசியிருக்கிறோம் ஏற்கனவே. விவாதம் சம்பந்தமாக அல்லாஹ் வந்து குர்ஆனில் வந்து அழகிய வாதம் சொல்கிறான் அப்படிங்கிற ஒரு ஒற்றை வார்த்தையை வைத்துக்கொண்டு விவாதத்தை வந்து சரி காண்பார்கள். அல்லாஹ் சொன்ன வாதம் என்ன, வாதம் எப்படி செய்யப்பட வேண்டும், மற்ற மற்ற வாதம் சம்பந்தமாக வரக்கூடிய ஹதீஸ் என்ன, வாதத்தின் உண்மைத்தன்மை என்ன என்பதையெல்லாம் நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், முன்னாடியே நம்ம பேசியிருக்கிறோம். அந்த வீடியோ வந்து நம்ம இன்ஷா அல்லாஹ் என்ன செய்வோம், கீழே வந்து அந்த லிங்கை பதிவு செய்து நீங்கள் பார்க்கலாம். அடுத்ததாக வந்து பாருங்கள், அடுத்ததாக இந்த நவீன தாவா ஏற்படுத்திய தாக்கத்தில் வந்து பாதிப்பில் வந்து மிக முக்கியமான ஒன்று, இன்றைக்கு தடியெடுத்தவனெல்லாம் தண்டல்காரன் என்று சொல்வார்கள் தமிழில் ஒரு பழமொழி. அதே போல் இன்றைக்கு தாவா களம் என்பது மாறி இருக்கிறது. இப்போ இஸ்லாத்தில் வந்து பொதுவான பல விஷயங்கள் உண்டு, அதை எல்லாரும் பேசலாம், எல்லாருக்கும் விளங்கக்கூடிய, எல்லாருக்கும் புரியக்கூடிய பொதுவான 75% பொதுவான விஷயங்கள் இஸ்லாத்தில் உண்டு. ஆனால் சில அம்சங்கள் இருக்கிறது, அது வந்து மார்க்கத்தை ஆய்வு செய்யக்கூடிய அறிஞர்கள், ஆய்வாளர்கள் அவங்களுக்கு தான் அது வந்து என்ன செய்யும், முறையாக புரியும். அவங்க தான் அதை பேசுவதற்கு தகுதியானவர்கள். நம்ம என்ன செய்யல, மார்க்கமே யாரும் பேச முடியாதுன்னு நம்ம சொல்ல வரல, பேசக்கூடாதுன்னு சொல்ல வரல. இதை வந்து புரோகிதத்தனம், அதாவது அறிஞர்கள் தான் பேசணும்னு சொல்கிறாங்க, மற்ற மக்கள் பேசக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, குரானை விட்டு ஹதீஸை விட்டு தூரமாக்குறாங்க அப்படிங்கிற ஒரு வாதத்தை வந்து என்ன செய்வாங்க, ஒரு அறியாமையில் வைப்பாங்க. நம்ம வந்து மக்கள் என்ன செய்யலை, மார்க்கத்தை விட்டு தூரமாக்கலை. நீங்கள் மார்க்கத்தை பேசுங்க, எது பொதுவான விஷயமோ, எதில் வந்து குழப்பம் இல்லையோ, எது வந்து ஆய்வு செய்யப்படாத, ஆய்வுக்கு தேவையில்லாத விஷயமோ, ஆய்வுக்கு இடம் இல்லாத விஷயமோ, அந்த விஷயங்களை நீங்கள் பேசுங்க, அதில் தப்பே கிடையாது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி என்ன செய்கிறாங்க, யாரெல்லாம் இன்றைக்கி வந்து யூடியூப்லேயோ அல்லது வந்து மற்ற மற்ற சமூக வலைதளங்கள்லையோ அவர் பிரபலியமாயிட்டாங்களோ மக்களுக்கு மத்தியில், அது பேச்சாளராக கருதப்படுறாங்களோ, அந்த பேச்சாளர் வந்து ஆலிமின்ற பட்டத்தை சுமந்திருந்தாலும் சரியே, அந்த பேச்சாளர் வந்து ஆலிமின்ற பட்டத்தை சுமந்திருந்தாலும் சரியே, அந்த எல்லாருமே வந்து என்ன செய்ய முடியாது, ஆய்வு செய்ய முடியாது. இப்போ நம்ம பேசக்கூடிய நாளாக வந்து சிறிய மாணவன் தான் நம்ம சொல்லுவோம். சவுதியில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய அறிஞர்கள், கல்வியினுடைய அந்த கரையை கண்டவர்கள், கல்வியினுடைய ஆழத்தை கண்டவர்கள், அவங்கள என்ன சொல்லுவாங்கன்னு தெரியுமா? நாங்கள்லாம் வந்து தாலிபுல் இல்ம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள்லாம் மார்க்கத்தை படிக்கக்கூடிய மாணவர்கள்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த அடிப்படையில் வந்து நம்ம மாணவராக தான் கருதணும். மார்க்கத்தை ஆய்வு செய்ய சொல்லக்கூடிய தகுதி யாருக்கு இருக்குது? அதுக்கு உயர்ந்த தகுதி. அதுவெல்லாம் கல்வியில் கரை கண்டவர்கள் என்ன செய்வாங்க, மார்க்கத்தை வந்து ஆய்வு செய்து மக்களுக்கு சொல்லுவாங்க. அப்போ இன்னைக்கு வந்து நம்ம பார்க்குறோம், எடுத்தவங்கள் எல்லாம் எடுத்தார் கைப்பிள்ளை என்று சொல்லுவார்கள். அதே போல் வந்து எல்லாரும் என்ன செய்கிறாங்க, எடுத்ததையெல்லாம் பேசக்கூடிய, தனக்கு தோன்றியதையெல்லாம் மார்க்க தீர்ப்பாக அளிக்கக்கூடிய காட்சியை பார்க்குறோம். மார்க்கத்தில் பொதுவான பல உபதேசங்கள் இருக்குது, அதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். அது யாரோ செய்யலாம், யார் வேணால் செய்யலாம், அது பிரச்சனை இல்லை. அதுக்கு ஒரே ஒரு தகுதி தான், அதை செய்யக்கூடிய நபர் வந்து அதை பின்பற்றி இருக்கணும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறதே போல் நீங்கள் செய்யாததான் மக்களுக்கு ஏவாதீங்கன்னு சொல்கிறான். அந்த அடிப்படையில் வந்து அதை வந்து பின்பற்றி இருந்தால் நம்ம என்ன செய்யலாம், கண்டிப்பாக எடுத்து சொல்லலாம். ஆனால் வந்து நம்ம பார்க்குறோம், இதில் வந்து நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால் ஆய்வு சம்மந்தப்பட்ட விஷயம். ஆய்வு சம்மந்தப்பட்ட விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஆய்வு செய்வதற்கு தகுதி உள்ள அறிஞர்கள் தான் பேசணும். இப்போ உதாரணமாக அறிஞர் பெருமக்கள் சொல்லும் பொழுது ஆய்வு செய்வதற்கான தகுதியை பட்டியல் போடுறாங்க. அவங்க வந்து ஹதீஸ்களை எல்லாம் மனனம் செஞ்சிருக்கணும், குர்ஆன் வசனத்தை எல்லாம் மனனம் செஞ்சிருக்கணும், அந்த ஹதீஸ்க்கான விளக்கங்கள், குர்ஆன் வசனத்துக்கான அந்த தஃப்சீர்கள் விளக்கங்களை தெரிஞ்சிருக்கணும், எது வந்து முன்னால் இறங்கிய வசனம், எது அதை மாற்றி சட்டம் மாற்றி பின்னால் வந்த வசனம் என்றெல்லாம் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் ஹதீஸுடைய விளக்கங்கள் தெரிஞ்சிருக்கணும். அதே போல் வந்து பார்த்தோம்னு சொன்னால் சட்ட விளக்கங்கள், சட்டத்தை எப்படி எடுக்கணுங்கிற விளக்கங்கள் தெரிஞ்சிருக்கணும். அந்த விளக்கங்கள் தெரியாமல் நாம சட்டத்தை புதிதாக உருவாக்கிவிட முடியாது. அடுத்து வந்து அரபி நாலேஜ் வேணும்னு சொல்லுவாங்க. அரபி நாலேஜுங்கிறது அரபி மொழியில் பாண்டித்துவம் வரும். நம்மளாம் வந்து ஹதீஸில் ஏதோ நாலு ஹதீஸை படிச்சுட்டு, நாலு அவசரங்களை படிச்சுட்டு, நம்ம நாலு வார்த்தைக்கு ஹதீஸ்களை படிச்சுட்டு நம்ம விளக்க சொல்கிறோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முன் சென்ற அறிஞர் பெருமக்கள் அரபியில் வந்து பாண்டித்துவம் பெற்றிருப்பாங்க, அரபி இலக்கணத்தை கரைச்சி குடிச்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட அறிஞர்கள் தான் என்ன செய்வாங்க, மார்க்கத்தை ஆய்வு செஞ்சு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம், மார்க்கத்தை ஆய்வு சம்பந்தமான விஷயங்கள் கூட சர்வசாதாரணமாக பேசக்கூடிய காட்சியை பார்க்குறோம். இதுக்கான காரணம் என்னன்னு சொன்னால், இன்னைக்கு இருக்கக்கூடிய தாவா காலத்தில் அறிஞர்கள் யார், ஆய்வாளர் யார், யார் வந்து முறையாக சுய கருத்தை மார்க்கத்தின் பேரில் திணிக்காம முன் சென்ற இமாம்கள் அறிஞர்கள் கொடுத்த சஹாபாக்கள் கொடுத்த விளக்கத்தை வைத்து ஹதீஸை அப்படியே மாற்றாம எவங்க சொல்றாங்க, மார்க்கத்தில் கரைபடியாமல் எவர்கள் சொல்கிறார்கள் என்கிற அந்த விஷயத்தை என்ன செய்யணும், நம்ம பார்த்து தான் என்ன செய்யணும், நம்ம வந்து மக்களை வந்து எடை போடணும். இவர் வந்து சுய கருத்தை சொல்லாம முன் சென்ற சஹாபாக்கள் இமாம்கள் கொடுத்த முறையான விளக்கத்தை சொல்றாரு, புதுசா மார்க்கத்தில் ஒன்று சொல்லலை என்கிறதையெல்லாம் பார்த்து தான் நம்ம செய்யணும், மக்களை தேர்வு செய்யணும். இன்னைக்கு எப்படின்னு சொன்னோம்னா, அதாவது யாரெல்லாம் பேச்சாளர் இருக்கிறாங்களோ அந்த பேச்சாளரை வந்து ஆலிமுடைய அந்தஸ்தில் ஆய்வாளர் அந்தஸ்தில் வைக்கிறாங்க. அன்பார்ந்தவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹதீஸ் நம்ம பார்க்குறோம். அதாவது சஹீஹ் புகாரில் வரக்கூடிய 100வது ஹதீஸ் எடுத்து பாருங்க. ஒரு காலம் வரும், இன்னல்லாஹ லா யக்பிது இல்ம இன்திசா, அதாவது இன்திசா, அல்லாஹ் ஒரேயடியாக மார்க்க கல்வியை வந்து கைப்பற்றி விட மாட்டான், மாறாக வலாக்கின் யக்பதுல் இல்ம பிகபிதுல் உலமா, உலமாக்களை கைப்பற்றுவதன் மூலமாக மார்க்க கல்வி அல்லாஹ் கைப்பற்றிடுவான் அப்படின்னு சொல்றான். சொல்லிவிட்டு கடைசியாக சொல்றான், இத்தகதன்னா சுர் ஊசன் ஜுஹாலன், மடையர்களை மக்கள் வந்து அறிஞர்களாக எடுத்துக்கொள்வார்கள்னு சொல்றான். மடையர்னா யாரு? மார்க்க ஞானம் இல்லாதவர்கள், முறையாக மார்க்கத்தை நான் ஆய்வு செய்து சொல்லக்கூடிய அளவிற்கு ஞானம் இல்லாதவர்கள்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த மடையர்களை வந்து மக்களை வந்து தலைவராக எடுத்துக்கொள்வாங்க. ஃபஸ்ஈலு, அவங்கள்ட்ட போய் மார்க்க தீர்ப்பை கேட்பாங்க. அவங்களுக்கு தெரியாது நம்ம தலைவர் தான் பெரிய அறிஞர், பேச்சாளர், அவர் தான் பெரிய அறிஞர் என்பதை போல கருதி கொண்டு அவங்கள்ட்ட போய் என்ன செய்வாங்க, மார்க்க தீர்ப்பை கேட்பாங்க. ஃபஸ்ஈலு ஃபஅஃப்தௌ பிகைரி இல்மின், அவங்க முறையான ஆய்வு செய்து சொல்லக்கூடிய ஞானம் இல்லாமல் மக்களுக்கு தீர்ப்பு வழங்குவாங்க. அதன் மூலமாக ஃபஅதல்லு வஅதல்லு, அவர்கள் அதன் மூலமாக பிறரையும் வழிகெடுத்து தானும் வழிகெடுவார்கள் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ அந்த அடிப்படையில் வந்து பார்க்கும்பொழுது அப்போ அன்பார்ந்தவர்களே, மார்க்கத்தை வந்து முறையாக கற்ற அறிஞர்கிட்ட தான் நம்ம என்ன செய்யணும், ஆய்வாளர்களை அறிந்து கொண்டு அவங்ககிட்ட தான் மார்க்க விளக்கத்தை கேட்கணும். இன்னைக்கு வந்து எடுத்தவங்க எல்லாம் மார்க்க விளக்கத்தை, மார்க்க கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய காட்சி நம்ம பார்க்குறோம். அன்னைக்கு நம்ம ஒரு செய்தியை நம்ம பார்த்தோம். அதாவது ஒரு சமூக வலைத்தளத்தில் ஒரு செய்தி நம்ம பார்த்தோம். ஒரு குறிப்பிட்ட ஒரு ஜமாத்து, அது நம்ம பேர் சொல்லக்கூடாது, அது நமக்கு நோக்கம் கிடையாது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேச்சாளர், அவர் வந்து பேச்சாளர், அவர் வந்து என்ன செய்யறாருன்னு சொன்னால் கேள்வி கேட்குறாங்க. என்ன கேள்வின்னு சொன்னால், குர்ஆனை வந்து பழைய குர்ஆனை என்ன செய்யன்னு கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, பழைய குர்ஆனை என்ன செய்ய வேண்டும் என்ற ஹதீஸ்களில் தெளிவாக வரல. அப்போ ஹதீஸில் வராவிட்டால் நாங்கள் வந்து எதையும் என்ன செய்ய எடுத்துக்கொள்வோம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் தோண்டித்தனமாக அவர் ஒரு தீர்ப்பை சொல்கிறார். அந்த பழைய குர்ஆனை வந்து என்ன செய்யுங்கன்னு சொன்னால், நீங்கள் வந்து என்ன வேணால் செஞ்சுக்கோங்க, அதை வந்து எரிச்சுக்கோங்க, அல்லது வந்து தூக்கி குப்பையில் போடுங்க, அல்லது வந்து எடைக்கு போடுங்க அப்படின்னு சொல்கிறார். குப்பையில் போட சொல்கிறார், எடைக்கு போடுங்கன்னு சொல்கிறார். அப்போ எடைக்கு போட்டோன்னு சொன்னால் அது குப்பையாக பயன்படுத்தப்படும். எடைக்கு போடக்கூடிய பொருளை பொறுத்த வரைக்கும் அது என்ன செய்வாங்க, உணவுப் பொருட்கள் மடித்து கொடுப்பாங்க, அதை வந்து குப்பையில் தூக்கி போடுவாங்க, அசிங்கங்களை துடைப்பதற்கு பயன்படுத்துவாங்க. அப்போ அப்படியான தீர்ப்பை கொடுக்குறார். அன்பார்ந்தவர்களே, இது சம்பந்தமாக அறிஞர் பெருமக்கள் என்ன சொன்னாங்க, உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் பழைய பிரதிகளை என்ன செஞ்சாங்க, எரிச்சிட்டு குர்ஆனை ஒன்று சேர்க்கும் பொழுது பழைய பிரதிகளை எரிச்சு விட்டு என்ன செஞ்சாங்க உஸ்மான் ரலியல்லாஹு அதை வந்து தீயிட்டு கொளுத்துனாங்கன்னு பார்க்குறோம். ஏன்னா தீயிட்டு கொளுத்துனோம்னா ஒரே அடியாக குர்ஆன் வந்து இல்லாமல் போயிடும். இப்படி நம்ம எடைக்கு போட்டோம் அல்லது வேறு ஏதாவது பயன்படுத்தணும்னு சொன்னால் அது அசிங்கங்களுக்கு அது துடைப்பதற்கு பயன்படுத்தக்கூடியதாக ஒன்று மாறிடும். அது குர்ஆனுடைய இழுக்காக, குர்ஆனுக்கு ஒரு அவமரியாதையாக மாறிவிடும் என்பதால் வந்து அறிஞர் பெருமக்கள் என்ன சொல்லுவாங்க, நீங்கள் வந்து குர்ஆனை வந்து எரிங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து இந்த நாலேஜ் இல்லாமல் என்ன செய்யறாரு, ஹதீஸில் நிறைய வரலை என்பதால் தாந்தோண்டித்தனமாக குர்ஆனை வந்து எடைக்கு போடலாம், என்னமோ செய்யலாம் அப்படின்னு தீர்ப்பு சொல்கிறார். அப்போ நம்ம என்ன செய்யணும், அந்த ஜமாத்துடைய தலைவராக முக்கிய நபராக கருதப்படக்கூடிய அந்த அறிஞர்னு யார் கருதப்படுறாரோ அவர்கிட்ட நம்ம வந்து சந்திக்கும் பொழுது பேசணும். அவர்கிட்ட நம்ம சொன்னோம், இது மாதிரி என்ன செய்யுங்க, மக்களுக்கு கல்வியை படிக்க சொல்லுங்கள், எடுத்த உடனே என்ன செய்யாதீங்க, அவங்க பேச்சாளர் ஆகிட்டாங்க, மக்களுக்கு மத்தியில் அறியப்படுறாங்கன்னு சொன்னால் மக்களுடைய கேள்விகளுக்கு எல்லாம் பதில் சொல்லக்கூடிய அந்தஸ்து வந்துருச்சுன்னு அவங்க நினச்சிக்கிறாங்க. அப்படி அந்த இடத்துல வந்து அவங்கள வந்து போக சொல்லாதீங்க, அது மிகப்பெரிய மோசமான ஒரு நிலைமை. நம்ம அப்படி சொன்னோம், மார்க்கத்தை படிக்க சொல்லுங்க, நம்ம எடுத்து சொன்னோம். அப்போ அவர் வந்து அதை புரிந்து கொண்டார். அப்போ நான் வந்து பாருங்க, ஏன்னு சொன்னால் இன்னைக்கு வந்து தாந்தோண்டித்தனமாக மார்க்கத்தில் வந்து தீர்ப்பு சொல்லக்கூடிய காட்சி நம்ம பார்க்குறோம். ஏன்னு சொன்னால் மக்கள் வந்து பேச்சாளரை வந்து அறிஞராக பார்க்குறாங்க. இது மக்களுடைய மிகப்பெரிய அறியாமை. ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா இல்லையா, மனிதர்களை வந்து மார்க்க தீர்ப்பை சொல்லக்கூடிய நாலேஜ் இல்லாதவர்களை உயர்ந்த அந்தஸ்தில் வைப்பாங்க, தலைவரை எடுத்துக்கொள்வாங்கன்னு சொன்னாங்க. அந்த அடிப்படையில் வந்து அவங்கள்ட்ட போய் தீர்ப்பை கேட்பாங்கன்னு சொன்னாங்க. அதே போல தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னு சொன்னால் அறிஞர்கள் வேறு, ஆய்வாளர் வேறு, உலமாக்கல் என்பவர்கள் வேறு. இதை மக்கள் புரியணும். எல்லாத்துக்கும் எல்லாமே அறிஞராக இருந்தால் கூட அவங்களே என்ன செய்வாங்க, துறை சார்ந்து அவங்க படிச்சிருப்பாங்க. அந்த துறை சார்ந்த அறிஞர் தான், துறை சார்ந்த முழுமையான நாலேஜ் உடையவங்க தான், அவங்கள்ட்ட தான் போய் கேள்வி கேட்பாங்க. மற்ற துறையாக இருந்தால் மற்ற அந்த துறை சார்ந்த யார்கிட்ட வந்து யார் துறை சார்ந்து தேர்ச்சி பெற்றாங்களோ அவங்கள்ட்ட தான் போக சொல்லுவாங்க. அப்போ இந்த அறிஞர்களை என்ன செய்வாங்க, மார்க்க தீர்ப்பு வழங்கும் பொழுது மிகப்பெரிய பேணுதலாக மிகப்பெரிய எச்சரிக்கையாக என்ன செய்வாங்க, இருப்பாங்க. அப்படிப்பட்ட காலத்தில் இன்றைக்கி என்ன செய்கிறாங்க, எல்லாரும் இந்த சமூக வலைதளத்தை பயன்படுத்தி நவீன தாவாக்கள் பயன்படுத்தி சர்வசாதாரணமாக மார்க்கத்தை பேசக்கூடிய காட்சி நம்ம பார்க்குறோம். உலமாக்கள் வேறு, அறிஞர்கள் வேறு, எல்லாத்துக்கும் எல்லாமே தெரியாது. யார் வந்து எல்லாத்துக்கும் எல்லாம் தெரியும்னு சொல்லி வந்து கேள்வி பதிலுக்கு உட்காரானோ அந்த நபரை நீங்கள் புரிந்து கொள்ளுங்க. அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு சொல்கிறாங்க, யார் எனக்கு எல்லாமே தெரியும்னு சொல்கிறானோ அவ ஜாஹிலுன், அவனை வந்து மடையன்னு சொல்கிறான். ஏன்னா எல்லாத்துக்கும் எல்லாமே தெரியாது. இது முக்கியமான விஷயம். ஏன்னா எல்லாரும் எல்லா துறையிலையும் தேர்ச்சி பெற முடியாது. மார்க்கத்துடைய கல்வி ஞானம் என்பது கடலை போன்று. அதுக்காக மார்க்க சிரமம்னு சொல்லலை, மார்க்கத்தில் வந்து ஆய்வு செய்யக்கூடியதை வந்து அதை வந்து படித்திருக்கணும், முறையாக அந்த பாண்டித்துவம் பெற்றிருக்கணும். முறையாக அந்த துறை சார்ந்த கல்வி இல்லாமல் மார்க்கத்தில் என்ன செய்ய முடியாது, இஷ்டத்துக்கு தீர்ப்பு வழங்க முடியாது. இது மார்க்கம் அல்லாஹ்வுடைய மார்க்கம். முறையாக நம்ம என்ன செய்யணும், நாலு ஹதீஸ் நாலு வசனத்தை படிச்சு விட்டு மார்க்க தீர்ப்பை கொடுக்கக்கூடாது. அதெல்லாம் எச்சரிக்கையாக நம்ம இருக்கணும் என்பதற்காக நம்ம சொல்கிறோம். ஏன்னா சஹாபாக்களே பயந்தாங்க. ரசூலுல்லாஹி அவங்க வந்து கடுமையாக எச்சரிக்கை பண்ணாங்க. மார்க்கத்தில் வந்து யார் வந்து ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, யார் வந்து முறையாக மார்க்கத்தை அறியாமல் தீர்ப்பு வழங்குறாங்களோ, ரசூலுல்லாஹ் ஹதீஸை தெளிவாக சொல்கிறாங்க பாருங்க. அதாவது எந்த அளவுக்கு சொல்கிறாங்கன்னு பாருங்க. அதாவது குலாத்து சலாசத்துன், மார்க்க தீர்ப்பு வழங்கக்கூடியவங்க மூன்று விதமாக இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இஸ்லானி ஃபின்னார் வாஹிதுன் ஃபில் ஜன்னா, அதாவது அதில் வந்து ரெண்டு நபர்கள் வந்து நரகத்துக்கு போவாங்க, ஒரு நபர் வந்து சொர்க்கத்துக்கு போவாங்கன்னு சொல்கிறாங்க. அதை பற்றி ஹதீஸ் நம்ம பதிவு செய்கிற பாருங்க. அதில் வந்து ரசூலுல்லாஹ் என்ன சொல்கிறாங்கன்னா, யார் நரகத்துக்கு போகக்கூடிய ரெண்டு நபர் யாருன்னு சொன்னால், யார் வந்து மார்க்கத்தினுடைய நாலேஜ் இல்லாமல் மார்க்கத்தை ஆய்வு செய்து மக்களுக்கு தீர்ப்பு சொல்கிறாரோ அவர்னு சொல்கிறாங்க. முதலாவது இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். இதில் வந்து நவீன தாவாவை பயன்படுத்தி பேசக்கூடிய பேச்சாளர்கள் மிக மிக எச்சரிக்கையாக இருக்கணும், அல்லாஹ் பாதுகாக்கணும். ரெண்டாவது சொல்கிறாங்க, மார்க்க நாலேஜ் இருந்து அவர் தீர்ப்பு சொல்லுவார், ஆனால் வந்து மக்களுக்கு தோதுவாக மார்க்கத்தை மறைத்துக் கொள்வார் அப்படிங்கிறாங்க.
மார்க்கத்தை மறைச்சு மறைச்சு சொல்வாருங்கிறான், இவர் நரகத்துக்கு போவான்னு சொல்கிறான். மூணாவது வந்து யார் சொர்க்கத்துக்கு போவார்னு சொன்னால் அவர் யாருன்னு சொன்னால் மார்க்கத்தை ஆய்வு செய்யக்கூடிய நாலேஜ் இருந்து அதை முறையாக ஆய்வு செய்து மக்களை கவனிக்காமல் சத்தியத்தை உடைத்து சொல்வார், உண்மையை வந்து மக்களுக்கு சொல்வார், அவர் தான் சொர்க்கத்துக்கு போவார்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து மார்க்க தீர்ப்பு விஷயத்தில் மிக மிக எச்சரிக்கை நம்ம இருக்கணும். இந்த ஹதீஸ் வந்து இப்னு மாஜா, நசாயி, திருமதியில் நிறைய அந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு, சஹீஹான ஹதீஸ். அப்போ வந்து இது மிக மிக நம்ம எச்சரிக்கையாக நம்ம இருக்கணும். எனவே மார்க்க ஆய்வாளர் வேறு, பேச்சாளர் வேறு. அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு சொல்லுவாங்க, இப்னு ஹுசைமால பதிவு செய்யப்பட்ட செய்தி, அவங்க சஹாபாக்களை பார்த்து சொல்லுவாங்க, இன்னக்கும் ஃபி ஜமானின் உலமாஹு கசீரும் ஹுதபா கலீலும். இன்றைக்கு நீங்கள் ஒரு காலத்தில் வாழ்றீங்க. அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு சொல்கிறாங்க, அந்த காலை பொறுத்த வரைக்கும் இது அறிஞர்கள் அதிகமாக இருக்கிறாங்க, மார்க்கத்தை பேசக்கூடிய பேச்சாளர் வந்து குறைவாக இருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. சஹாபாக்கள் காலத்தில், அறிஞர் இமாம்கள் காலத்தில் பேச்சாளர் குறைவாக இருந்தாங்க, அறிஞர் அதிகமாக இருந்தாங்க. அடுத்து சொல்கிறாங்க, அதாவது வச எக்கோனோ, அதாவது இதுக்கு பின்னால் வந்து சில காலம் வரும், அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உலமாவு கலீலும் ஹுத்பாவு கசீரும், அதிகமாக பேச்சாளர் அதிகமாக இருப்பாங்க, அறிஞர்கள் குறைவாக இருப்பாங்கன்னு சொன்னாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போ அறிஞர் என்பது வேறு, பேச்சாளர் என்பது வேறு. இதை நம்ம பிரித்து நம்ம புரியணும். இதை புரிந்து தான் என்ன செய்யணும், சமூக வலைதளங்களில் நவீன தாவாக்களை இப்போ பயன்படுத்தி மக்களுக்கு தாவா செய்யக்கூடிய அந்த மக்களை நம்ம அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும். யாரெல்லாம் நல்லா வசீகரமாக பேசுகிறாங்களோ, கவர்ச்சிகரமாக பேசுகிறாங்க, அவங்களாம் மார்க் அறிஞராக நம்ம பார்க்கக்கூடாது. அவங்கள்ட்ட உண்மையாக அவங்க மார்க்கத்தை படித்து முறையான அனைத்து இமாம்கள் சொன்ன கருத்துக்களையும் ஆராய்ந்து முறையாக சொல்கிறாங்களா, அவங்கள நம்ம என்ன செய்யலாம், ஏற்றுக்கொள்ளலாம். அதனால் வந்து எல்லாத்தையும் நம்ம ஒரேடியாக ஒதுக்க சொல்லலை, மாறாக யார் முறையாக மார்க்கத்தை படித்து சொல்கிறாங்களோ அவங்கள நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது போன்ற பேச்சாளர்களை வந்து பேச்சாளர் தான் நம்ம பார்க்கணும், சாதாரண பேச்சாளர் அப்படி தான் நம்ம பார்க்கணும், அறிஞராக பார்க்கக்கூடாது. மார்க்கத்தை படித்த நாங்களே திரும்ப திரும்ப நம்ம சொல்கிறோம், நம்ம சொல்வதன் மூலமாக நம்ம வந்து பெரிய அறிஞர்னு சொல்ல வரல, ஆனால் சாதாரண ஒரு மாணவனை தான் பார்க்குறோம். அறிஞர்கள் சொன்ன கருத்துக்களை ஆராய்ந்து அதில் நம்ம படித்த விஷயங்களை வந்து சேகரித்து உங்களுக்கு நம்ம வந்து கொண்டு வந்து சேர்க்குறோம். ஒரு போஸ்ட் மேனை தான் நம்ம கருதுறோம் நம்மளை. அதே மாதிரி மற்ற மற்ற அறிஞர்கள் தான் சொல்லுவோம், நம்மளாம் போஸ்ட் மேன், நம்ம அறிஞர்கள் சொன்ன கருத்தை அப்படி எடுத்து மக்களுக்கு சொல்கிறோம், இதில் நம்முடைய சுய ஆய்வு என்பதுக்கு எதுவுமே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த அடிப்படையில் வந்து நம்ம வந்து எதுக்காக சொல்கிறோம்னு சொன்னால், மார்க்கை வந்து பாதுகாக்கப்பட்டது, அதை முறையாக சொல்லணும். மார்க்கத்தின் பேர் 4 ஹதீஸை படிச்சு 4 வசனத்தை படிச்சு விட்டு மக்களுக்கு தீர்ப்பை வழங்கக்கூடாது, மிகப்பெரிய நரகத்துக்கு சேர்க்கக்கூடிய மிகப்பெரிய காரியமாக இருக்கிறது. எனவே வந்து இதில் வந்து மார்க்கத்தை பேசக்கூடிய அனைத்து மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லப்பட்ட விஷயத்தை நன்கு புரிந்து செயல்படுமாறு செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.